Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
tanjavur மாவட்டம் peravurani பேரூராட்சியில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் பல கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதால் உரிய ஆய்வுகள் செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதே ஊரைச் சேர்ந்த செந்தில்குமார் என்பவர் அரசு அலுவலர்களிடம் புகார் மனு கொடுத்தார். ஆனால் இந்த மனு மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தால் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிமன்றம் பேரூராட்சிகள் துறை உரிய ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்வதுடன் தவறு நடந்திருந்தால் நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிட்டது. நீதிமன்ற உத்தரவை அடுத்து அதிகாரிகள் பேரூராட்சியில் ஆய்வு செய்தபோது ஒப்பந்தங்கள் போடப்பட்டு சாலை பணிகள் செய்யாமலேயே பணிகள் முடிவடைந்தது தெரிய வந்தது. அப்போதைய செயல் அலுவலர் பழனிவேல் உதவியுடன் பல லட்சங்களை திமுக பேரூராட்சி தலைவர் சாந்தியின் கணவரும் திமுக நகர செயலாளருமான சேகர் மற்றும் சாந்தியின் மாமனார் திமுக முன்னாள் மாவட்ட துணைச் செயலாளர் செல்வராஜ் உள்ளிட்டோர் எடுத்திருப்பது அம்பலமானது. ஒப்பந்தம் எடுத்தவர் என ஒருவர் பெயர் இருக்கும்போது பணத்தை செல்வராஜ் பெயருக்கு அனுப்பியுள்ளனர். மேலும் செல்வராஜ் வீட்டில் உள்ளவர்கள் பெயர்களுக்கும் பணம் பரிமாற்றம் நடந்துள்ளது என்பன உள்ளிட்ட பல்வேறு முறைகேடுகள் ஆய்வில் அம்பலமாகியுள்ளது. ஆனால் ஆய்விற்கு பிறகும் நீதிமன்ற உத்தரவுப்படி எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில்தான் peravurani பொன்காடு நீலகண்டன் உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் உத்தரவை நடைமுறைப்படுத்தவில்லை என அதே நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி தஞ்சை மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசார் முறையாக விசாரித்து அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் peravurani வந்த தஞ்சை லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி அன்பரசன் தலைமையிலான போலீசார் புகார்தாரரான பொன்காடு நீலகண்டனிடம் விசாரணை மேற்கொண்டனர். இதைத் தொடர்ந்து peravurani பேரூராட்சி அலுவலகத்திலும் விசாரணை செய்துள்ளனர். புகாரில் கூறப்பட்டுள்ள சாலை பணிகள் நடந்துள்ளதா என்பதையும் நேரில் ஆய்வு செய்தனர். இந்த ஆய்வறிக்கை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கும் நிலையில் முறைகேடு நடந்திருப்பது தெரியவரும் பட்சத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையே வழக்கு பதிவு செய்து மேல் விசாரணை மற்றும் நடவடிக்கை எடுக்க நீதிமன்றம் உத்தரவிடலாம் என கூறப்படுகிறது. அப்படி நீதிமன்றம் உத்தரவிட்டால் இந்த முறைகேடுகளில் சம்பந்தப்பட்ட பேரூராட்சி அலுவலர்கள் மற்றும் ஒப்பந்ததாரர், ஒப்பந்தமே எடுக்காமல் முறைகேடாக பணம் பெற்றவர்கள் உள்ளிட்டோர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் முறைகேடுகளில் ஈடுபட்டவர்கள் கலக்கத்தில் ஆழ்ந்துள்ளனர்.
என் பேர் சே சாவண்ணா நீலகண்டன், பொன் peravurani டவுன். கடந்த இரண்டு ஆண்டுகளாக முறைகேடும் ஊழலும் நடந்ததாக கேள்விப்பட்டேன். பத்திரிகைகளாலும் தெரிந்து கொண்டேன். இது சம்பந்தமாக எதிர்க்கட்சிகளின் சார்பாகவும் போராட்டம் நடந்தது. இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதனால் நான் மதுரை ஹைகோர்ட்டில் பொதுநல வழக்கு தொடர்ந்தேன். இது சம்பந்தமாக எனக்கு tanjavur இலிருந்து டிஎஸ்பி அன்பரசன் தலைமையில் வந்து விசாரணை செய்துவிட்டு peravurani பேரூராட்சிக்கு சென்று அங்கேயும் விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுக்க எடுக்கப்படும் என்று சொல்லி சென்றிருக்கிறார்.
peravurani பேரூராட்சியில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக முறைகேடுகள், தலைவர் பதவியேற்ற காலகட்டத்திலிருந்து நிறைய முறைகேடுகள் நடைபெற்றன. இதை அறிந்து பலமுறை அரசு அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தி எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆகையால் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடி வழக்கு தொடர்ந்தேன். வழக்கு தொடர்ந்ததில் சென்னையினுடைய தலைமை தலைமையகத்திலிருந்து விசாரணைக்கு அதிகாரிகள் வந்து peravurani பேரூராட்சியில் நடைபெற்ற அனைத்து மோசடிகளையும் ஆய்வு செய்தனர். அதில் பேரூராட்சியினுடைய த பெண் தலைவரினுடைய கணவர் மற்றும் மாமனார் பேரில் அனைத்து டெண்டர்களும் சுமார் ஒரு வருடங்களாக வேறு யாருக்குமே டெண்டர் வழங்கப்படவில்லை. அனைத்து டெண்டர்களையும் இருவருமே எடுத்து அதில் பல வேலை பல சாலைகளை செப்பனிடாமலேயே வேலை பார்க்காமலேயே பணம் பெற்றுள்ளனர். மேலும் தனது வீட்டில் வேலை பார்க்கும் நபர் பேரில் சுமார் அறுபத்தி ஆறு செக்குக்கு மேல் போட்டு சுமார் ஒரு ரெண்டு கோடி ஒன்றரை கோடி ரூபாய்க்கு மேல் பணம் கையாடல் நடைபெற்றது. இது அனைத்தையும் உறுதி செய்து ஆய்வறிக்கை சமர்ப்பித்தனர் கோர்ட்டில். அனைத்தையும் ஆய்வு செய்த நீதிபதி அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தலைமைச் செயலாளர் அவர்களுக்கு பரிந்துரை செய்தனர். ஆனால் எவ்விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் அரசு அதிகாரிகள் செயல்படுவதால் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் அண்ணன் உதயநிதி அவர்களுக்கும் அவப்பெயர் ஏற்படுகின்ற வகையில் சில தலைவர்கள் செயல்படுவதால் கட்சிக்கு கெட்ட பெயர் ஏற்படும் என்ற நிலையில் மீண்டும் இதை முறையான நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புகிறேன். செந்தில்குமார், peravurani பேரூராட்சி.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.